மாவுல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500க்கு மேல ரகங்கள் இருக்கு. சந்தையில் அதிகமாக தென்படக்கூடிய ரகங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அல்போன்சா, செந்தூரா, இமாம் பசந்த், ருமானி, காலப்பாடு, பெங்களூரா, கிளிமூக்கு, மல்கோவா, நிறைய ரகங்கள் வந்து இன்னைக்கு வந்து சந்தையில வந்து பரவலா இருக்கு. ஆனா அது எல்லாமே பார்த்தீங்கன்னா சீசனபிள் கிராப்னு சொல்லுவாங்க. இப்போ கிளிமூக்கு வந்து ஏர்லியா ஆரம்பிக்கும், கடைசியா முடிகிறது வந்து நீளத்துல வந்து முடிஞ்சிடும், அதோட வந்து மார்க்கெட் சீசன் முடிஞ்சிருப்பாங்க. ஆனா இப்போ நாம காட்டக்கூடிய ரகம் பார்த்தீங்கன்னா Thailand All Season Mango. இது எல்லா மாதமுமே பார்த்தீங்கன்னா தொடர் அறுவடை தரக்கூடியது. எப்படி எல்லா மாதமும் தொடர் அறுவடைனா அதுதான் வந்து நியூ வெரைட்டி. இது வந்து தாய்லாந்து வெரைட்டி. தாய்லாந்து வெரைட்டி எப்படிங்க நம்ம மண்ணுக்கு வரும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அடியில் இருக்கக்கூடியது நம்ம நிலத்துல விளையக்கூடிய அதே கிளிமுக்கு, அதே பெங்களூரு, அதே இமாமசந்து, அதே ருமானி, அதே காலப்பாடு, அதே மல்லிகா தான். ஆனால் மேலே வரக்கூடிய சயான் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா தாய்லாந்து வெரைட்டி. இது ஒரு இலைக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த கணுவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து பூக்கள் வந்துகிட்டே இருக்கு. இந்த பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு பட்ஸா வந்து செட் ஆகிட்டே இருக்கும். 12 மாதங்கள் முடிந்த பின்னாடி வரக்கூடிய பூ வந்து நம்ம வந்து அறுவடை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆண்டு முழுவதும் தொடர் அறுவடை தரக்கூடியது, கிட்டத்தட்ட 30 ஆண்டு கால பயிர் தரக்கூடியது. ரெண்டாவது, மார்க்கெட்டில் எல்லா பக்கமே மாங்காய் இருக்கும்போது உங்கள்கிட்ட மாங்காய் இருக்கிறது வேற, யார்ட்டையும் மாங்காய் இல்லாத போது உங்கள்கிட்ட மாங்காய் இருக்கிறது வேற. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதனுடைய சந்தை ரேட்டு நீங்க சொல்றதா தான் இருக்கும். இன்னைக்கு கிலோ 80 ரூபா வரைக்கும் போயிருக்கு இந்த தாய்லாந்து ஆல் சீசன் மேங்கோங்கிறது. இது பார்த்தீங்கன்னா பழத்தினுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளிமூக்கு மாதிரியே பார்த்தீங்கன்னா நல்ல நீள் வடிவில் வரக்கூடியது. ஒரு பழத்தினுடைய வெயிட் பார்த்தீங்கன்னா 200லேருந்து 250 கிராம் பழம் வரக்கூடியது. இது எந்த அளவுக்கு ஒட்டு இருக்குன்னா, ஒட்டு வந்து பார்த்தீங்கன்னா மோல்ட் ஆயிருக்கும். நான் வந்து ஒட்டை பிடிச்சி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நீ ஒட்டு கட்டி ஒரு வயசு செடி, இது எந்த அளவுக்கு ரூட் ஃபார்மேஷன் இருக்குன்னு சொல்லி நீங்க வந்து பார்க்கலாம். எந்த அளவுக்கு வந்து பெரிய செடியா இருக்குன்னு பார்க்கலாம். இது போல தரமான செடிகளை உழவி வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. தேவைங்கிற விவசாயிகள் நீங்க வந்து பயன்பெறுங்கள்.